P C C President will hand over the Youth Congress flag to the newly elected state president, Surya Prakash. Congratulations once again to the newly elected Tamil Nadu Youth Congress President and the whole committee, Vice Presidents Arun Bhaskar and Dinesh. I request Lenin to preside it with the oath.
Sir, cellphone sir, hello, கீழே இறக்குங்க, கீழே டவுன் பண்ணுங்க.
Check check. மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கே பி சூரியபிரகாஷ் எனும் நான் நீண்ட வரலாறும் பாரம்பரியமும் கொண்ட இந்திய தேசிய காங்கிரசின் ஒப்பற்ற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஈடு இணையற்ற தலைமையின் கீழ் பீடுநடை போடும் காங்கிரஸ் தொண்டன் என்ற பெருமையை பெற்றவன் என்பதில் என்பதன் அடிப்படையில் இன்றும் ஏற்று போற்றத்தக்க கொள்கை இமயம் நவ நவயுக சிற்பி நாயகன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஜனநாயக சோசியலிசத்தின் மீது
இன்றும் ஏற்று போற்றத்தக்க கொள்கை இமயம் நவயுக சிற்பி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் ஜனநாயக சோசியலிசத்தின் மீது
மாறாத பற்றும் கல்வி கடல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அசைக்க முடியா நம்பிக்கையும் கொண்டு
மாறாத பற்றும் கல்வி கடல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டு
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் மானமும் அறிவும் மனிதனும் அழகு என்றும் கொள்கை வழி நின்று பெண்ணுரிமை பேணி காப்பேன் என்றும்
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியானே பெரியாரின் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்னும் கொள்கை வழி நின்று பெண்ணுரிமை பேணி காப்பேன் என்று
இந்திய திருநாட்டின் தனித்தன்மையும் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் மதச்சார்பின்மை உணர்வையும் பாதுகாக்கும் உண்மையாய்
இந்திய திருநாட்டின் தனித்தன்மையும் இறையாமையும் ஒருமைப்பாட்டையும் மதச்சார்பின்மையும் உணர்வையும் பாதுகாக்க உண்மையாய்
பொது உடைமை நெறி எங்கும் நிலைத்து நிற்க தவறாமல் பாடுவேன் பாடுபடுவேன் என்றும்,
பொது உடைமை நெறி எங்கும் நிலைத்து நிற்க தவறாமல் பாடுபடுவேன் என்றும்,
இந்திய தேசத்தின் எதிர்காலமாய் இருக்கும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமைத்து தரும் பாதையில்
இந்திய தேசத்தின் எதிர்காலமாய் இருக்கும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமைத்து தரும் பாதையில்
இந்திய தேசத்தில் வாழும் அனைவரும் அனைத்து அடிப்படை உரிமைகளையும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் எனக்கு உண்டு என்பதையும் உணர்ந்து உரக்க சொல்லி
இந்திய தேசத்தில் வாழும் அனைவருக்கும் அனைத்து அடிப்படை உரிமைகளும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு என்பதை உணர்ந்து உரக்கச் சொல்லி
இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இளம் புரட்சியாளர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே பாடுபடுவேன் என்றும்,
இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் வழியில் பாடுபடுவேன் என்றும்,
தமிழகத்திலே நீண்ட நீண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய நீண்ட நாள் கனவான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி அமைக்க பாடுபடுவேன் என்றும்,
தம் தமிழகத்திலே நீண்ட கனவான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சியை அமைக்க பாடுபடுவேன் என்றும்
இன்று என்னுடைய சக நிர்வாகிகளோடு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன்.
இன்று எனது சக நிர்வாகிகளுடன் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க. அவங்க அவங்க இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் திரு சூரிய பிரகாஷ் அவர்கள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
Youth Congress Zindabad!
Youth Congress zindabad!
Rahul Gandhi!
Zindabad!
Rahul Gandhi!
Zindabad!
Louder! Rahul Gandhi!
Zindabad!
Youth Congress!
Zindabad!
Rahul Gandhi!
Zindabad! Naresh, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அனைவரும் அனைத்து நிர்வாகிகளும் பொறுமை காக்க வேண்டும். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடைய பொறுப்பேற்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பித்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவர் அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகம் எங்கும் ஓயாமல் சுற்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம கமிட்டிகளையும் வலுப்படுத்த வேண்டும் என்ற உரிய நோக்கத்துடன், தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உரிய நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைவர் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நமது தமிழ்நாட்டினுடைய பொறுப்பாளர் தலைவர் திரு சூரஜ் ஹெக்டே அவர்களே, தன்னுடைய இளைஞர் காங்கிரஸில் பல்வேறு சாதனைகளை புரிந்த, பல்வேறு தலைவர்களை உருவாக்கிய, தமிழகம் எங்கும் மிகப்பெரிய தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் திரு தங்கபாலு தலைவர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அண்ணன் திரு ரூபி மனோகரன் எம்எல்ஏ அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர்கள் அண்ணன் திரு கிறிஸ்டோபர் திலக் அவர்களே, அண்ணன் திரு அறிவழகன் அவர்களே, கிராம கமிட்டியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்த நிகழ் நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்றி சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர் திரு ராபர்ட் ப்ரூஸ் அண்ணன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு ராம்மோகன் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு சொர்ணா ஸ்வேதராமன் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு செல்வன் செல்வம் அவர்களே, அண்ணன் திரு அருள் பெத்தியா அண்ணன் அவர்களே, இளைஞர் காங்கிரஸில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழகம் எங்கும் அடுத்து வரக்கூடிய தலைமுறை, அடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் அனைவரும் அரசியல் பட வேண்டும். யாரெல்லாம் நன்றாக அரசியல் செய்கிறார்களோ, யாரெல்லாம் நல்ல தலைவராகக்கூடிய பக்குவம் இருக்கிறதோ, திராணி இருக்கிறதோ என்று தேடி கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகம் என்றும் சுற்றி வந்து பல தலைவர்களை உருவாக்கிய அண்ணன் திரு லெனின் பிரசாத் அண்ணன் அவர்களே, அதற்கு முன்பு இளைஞர் காங்கிரசுடைய துணைத் தலைவராக இருந்த அண்ணன் திரு பாக்யராஜன் அவர்களே, இளைஞர் காங்கிரசினுடைய செயலாளர் திரு சாகரிகா ராவ் அவர்களே, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் காங்கிரஸ் செயலாளர்கள் திரு ஸ்ரீநிதி திருமதி ஸ்ரீநிதி அவர்களே, திரு சாகரிக் சிந்துஜா அவர்களே, இங்கே மைனாரிட்டி சிறுபான்மைத்துறையினுடைய தலைவர் அண்ணன் திரு முகமது ஆரிஃப் அண்ணன் அவர்களே, எஸ்சி துறையினுடைய தலைவர் அண்ணன் திரு ரஞ்சன் அண்ணன் அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் திரு மகாத்மா ஸ்ரீனிவாசன் அவர்களே மற்றும் இளைஞர் இளைஞர் காங்கிரஸில் பல ஆண்டுகளாக பாடுபட்டுக் கொண்டிருந்து இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் இங்கே எனக்கு படக்கூடிய தலைவர் அண்ணன் திரு லாரன்ஸ் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு கே ஜி ரமேஷ் குமார் அண்ணன் அவர்களே, கோவையில் எனக்கு மிகுந்த பக்கபலமாக இருந்து அங்கே என்னை இந்த வாய்ப்பு எனக்கு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவுடன் அங்கே அனைவரும் அணிகளின்றி ஒன்று இரண்டு என்னை ஆதரித்த அண்ணன் திரு பழையூர் செல்வராஜன் அவர்களே, அண்ணன் திரு மோகன்ராஜ் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு சரவணகுமார் அண்ணன் அவர்களே, அண்ணன் திரு தமிழ்ச்செல்வன் அண்ணன் அவர்களே, இங்கே வந்திருக்கிற அண்ணன் திரு சவுந்தரகுமார் அண்ணன் அவர்களே, மேலும் கோவையிலிருந்து நான் சொல்ல சொல்ல போனால் இருக்கக்கூடிய பல தலைவர் தலைவர்களை சொல்ல வேண்டும். அதற்கு இந்த நாள் எனக்கு பத்தாது. மேலும் தமிழ்நாடு எங்கும் இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் அவர்கள் இளைஞர் காங்கிரஸில் இல்லாவிட்டாலும் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பில் இருந்த நிர்வாகிகள் அனைவருமே அவர்கள் எந்த அணிக்கு இளைஞர் தேர்தல் என்றால் அவர்கள் அணிகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எந்த அணியும் சப்போர்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த அணிகளுக்கெல்லாம் நேரடியாக சென்று உறுப்பினர்களை சேர்க்க அடுத்து வரக்கூடிய இளைஞர் காங்கிரஸை வலுப்ப வலுப்படுத்துவதற்காக பம்பரமாக கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் சுத்தி அலைஞ்ச முன்னாள் மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் முடித்து நாம் இங்கே பொறுப்பேற்றிருக்கிறோம். இந்த பொறுப்பு நமக்கு நம்ம எல்லாம் அது ஒரு மிகப்பெரிய பதவி என்று நினைத்துவிடக் கூடாது. அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு வருடம் நமக்கு ஒரு மிகப்பெரிய போராட்ட காலம். நாம் ஏதோ சாதித்து விட்டோம் என்று நாம் நினைத்துவிடவே கூடாது. நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. இங்கே கடந்த பதினோரு ஆண்டு கால காலமாக பாஜக அரசு இந்தியாவை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளையுமே அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நமது இந்திய மண்ணிலும் இருந்து விரட்டுவதற்காகவும் அவர்கள் தமிழ்நாட்டில் காலூனாமல் இருக்குவதற்காகவும் நாம் அனைவரும் அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய பதவி காலம் கடந்த மூன்று ஆண்டோ காலமோ அல்லது நான்கு ஆண்டு காலமோ நாம் ஒவ்வொருவருமே இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒவ்வொருவருமே பம்பரமாக சுத்தி சென்று அவர்களுடைய கெட்ட நோக்கத்தை, இந்தியாவை அழிக்க அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை, இந்தியாவை பிரிவினைவாதம் செய்து இந்திய மக்களை பிரித்து ஆண்டு அவர்கள் குளிர்கார நினைக்கக்கூடிய அவர்களுடைய கொடிய எண்ணத்தை நாம் அனைவருமே முறியடிக்க வேண்டும்.